நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் மிக எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று கூறி இன்றைய தலைப்பு ஸ்வஸ்திக். அதாவது விநாயகருடைய கையிலே, விநாயகர் படத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில் ஸ்வஸ்திக் குறி இருக்கும். தடைகளை தகர்த்து வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய, வினையெல்லாம் போக்கக்கூடிய விநாயகனின் கையில் இருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் குறி மிக சிறந்த குறி. அது உங்கள் கையில் கண்டால் என்ன பலன் நடக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ அனுபவ கைரேகை சாஸ்திரம் பாகம் 52இல் ஸ்வஸ்திக் குறியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்வஸ்திக் குறி நம்ம கையில் எந்த இடத்தில் இருந்தாலும் மிகவும் சிறந்த அமைப்பு. ஸ்வஸ்திக் வந்து விநாயகர் படத்தில் கையில் நடு உள்ளங்கையில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி குறி வந்து உள்ளங்கையில் இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. தடைகளை தகர்த்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவது, படிப்படியான முன்னேற்றம், தர்ம சிந்தனை, நல்ல குணம், உயர்ந்த குணம், இது மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். வினை ஏதும் இருக்காது, உடலில் பலம் இருக்கும், அதாவது பலவீனம் இருக்காது, பலம் நிறைய இருக்கும், அறிவு, தெளிந்த சிந்தனை, தர்ம குணம், இந்த மாதிரி உயர்வான குணங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நம்ம குறி, இந்த ஸ்வஸ்திக் குறி நம்ம கையில எந்த இடத்துல இருந்தாலும் சிறப்பு. உள்ளங்கையில் இருப்பது மிகவும் சிறப்பு. உங்க கையில இருந்ததுன்னா நீங்கள் திறமைசாலியாக இருப்பீர்கள். உடலில் பலம் இருக்கும், அறிவு இருக்கும், திறமை இருக்கும், தடைகளை உடைத்து வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். உயர்ந்த செல்வம் கிடைக்கும், உயர்ந்த புகழ் கிடைக்கும், வாழ்வில் நல்ல நிலையில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதராக, பெரிய தோரணையில் 4 பேருக்கு புத்தி சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு மகானாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆன்மீகம், வீரம், வீரியம், தடைகளை உடைத்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த ஸ்வஸ்திக்கு. தர்ம சிந்தனையோடு நல்ல உயர்ந்த குணங்கள் இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் கிடைத்து அனைத்து நலங்களோடு சுகமாக வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் கையில் ஸ்வஸ்திக் குறி இருக்கான்னு பாருங்க. மிகவும் சிறந்த அமைப்பு. வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.